போதும் இந்த பயந்தீர்த்தே போது என் உடல் உயிராதி என்றால் நீ எடுத்து கொண்டு சிதாமணியே என்னவணியே ஞான நன்மணியே பொம்மணியே நடராஜமணியே நடன சிதாமணியே என்னவணியே ஞான நன்மணியே பொம்மணியே நடராஜமணியே படமுடியாதி துயரும் படமுடியாரரசே வாழியன வந்த திரு கூட்டு மரபிழியான் முருவன் அன்றோ வகையறியேன் வாழையடி வாழியன வந்தத்திரு கூட்டு மரபிழியா முருவன் அன்றோ வகையறியேன் இந்த எழைபோடும் பாடுனக்கு திருவுள்ள சம்மதமோ இந்த எழைபடும் பாடுமனக்கு திருவுள சமதமோ இது தகுமோ இது முறையோ இது தர்மம் தானோ இது தகுமோ இது முறையோ இது தர்மம் தானோ மாழைமணி பது அடைஞ்சி வள்ளால் யான்க்கு மகனோ நீ வாய்த்த தந்தையலையோ கொழை உலவுயிட்டுயனும் இனி பொறுக்க மாட்டே கொழை உலவுயிட்டுயனும் இனி பொறுக்க மாட்டேன் கொடுத்தருளின் மறுமொழியே கொடுத்தருள் இப்பொழுதே கொடுத்தருளின் அருள்மொழியே கொடுத்தருள் இப்பொழுதே பட துயரும் படமுடியாதரசே செய்கையன் என திகை தேன் திகையில் என்றொரு நாள் திருமேனை காட்டி என தெளிவித்தனீயே செய்வகை என்ன திகைத்தேன் திகையில் என்றொரு நாள் காட்டி ஒய்வகை அன்று தினது புந்தியறிந்ததுவே பொன்னடியே துணை என நான் என் உயிர் வைத்திருந்தேன் இய்வகை என்னும் பெருமான் அருள் புரிவான் என்றே எந்த வர எதிர்பார்த்தே இன்னும் இருக்கின்றே ஐவகையூயி புயரும் இனி பொறுக்க மாட்டே புயரும் இனி பொறுக்க மாட்டேன் அருச்சோதி பெறும் பொருளை அளித்தொருள் இப்பொழுதே அருச்சோதி பெறும் பொருளை அளித்தொருள் இப்பொழுதே படமுடியாது இனி புயரும் படமுடியாதரசே முன்னொரு நாள் மயங்கின நீ மயங்கேல் என்றனுக்கு முன்னின் ஒரு காட்டினை நான் முகமலர்ந்தெங்கிருந்தேன் முன்னொரு நாள் மயங்கின நீ மயங்கேல் என்றனுக்கு முன்னின் ஒரு காட்டினை நான் முகமலர்ந்தெங்கிருந்தேன் இன்னும் வர நின் வரவை எதிர்பார்த்தே என்னி எண்ணி வருந்து என்றேன் என்ன செய்வே நந்தோ அன்னையில் உடையாய் நின்றையவை நினைத்தே அன்னையிலும் பயவுடையாய் வை நினைத்தே ஆருயிர் வைத்திருக்கின்றேன் இது கண்டாய் என் இரு கண்மணியே என் அறிவே என் என் இரு கண்மணியே என் அறிவே என் அன்பே என்னுயர்க்கு பெருந்துணையே என் உயிர் நாயகனே என்னுயிருக்கு பெருந்துணையே என் உயிர் நாயகனே படமுடியாதினி துயரும் அரசே உயிர் விடுவேன் கணந்தரியேன் உன்னான இது என்னை மறந்திடுவாயு மறந்திடுவாயனில் யான் என்ன செய்வேன் என் குருவேன் என குறைப்பேன் என் தாய் அன்னை உடையாய் நீ மறந்தாயனினும் அகிலமெலாம் அளித்திடும் நின் அருள் மறவாதென்றே இன்னும் மிக கழித்திங்கே இருக்கின்றேன் மறவே മിക കളി തേ ഇക്കേ നറവേൽ ഇത് തരുണ മരുചോതി വരുന്നേ ഇത് തരുണം മരുചോതി വരുന്നരുളേ പടമൊടിയാദിനി തുയരും പടമൊടിയറേ நம் மறந்தேனினும் தான் மறவான் எனது நாயகன் என்றாடுகின்றேன் எனினும் இது வரையும் நான் மறந்தேனினும் தான் மரவான் எனது நாயகன் என்றாடுகின்றேன் எனினும் இதுவரையும் மறந்தேன் வானவரை மறந்தேன் மாலையனை மறந்தேன் நம் ஒருத்திரரை மறந்தேன் என்னுடைய உன் மறந்தேன் உயிர் மறந்தேன் உணர்ச்சி எல்லாம் மறந்தேன் உலகம் எல்லாம் மறந்தேன் இங்கும் நீ மறந்தறியேன் வறந்த குழவியை போல் பாறேல் இங்கனையே மறந்த குழவியை போல் பாருங்கனையே சோதி புரிந்து மகிழ்ந்தருளே சோதி புரிந்து மகிழ்ந்தருளே படமுடியாதினி புயரும் படமுடியாத அரசே விளையாடி திருந்தயனை வழிந்தே சிவமாலை அணிந்தனை அச்சிறுவயதில் திருவிடத்தே விளையாடி தெரிந்தையனை வழிந்தே சிவமாலை அணிந்தனை அச்சிறு வயதில் இந்த உருவிடத்தே நினைக்கிருந்த ஆசையலாம் என்னால் ஓடியதோ புதிய ஒரு உரு விழிந்ததோ கருவிடத்தேயனை காட்டு காவலனே உனது கால்பிடுத்தேன் விடுவேனோ கைப்பிடி அன்றதுதா வெறுவிடத்தன் உயிர் பிடிக்கான் உயிராக என்றால் அன்றே வெறுவிடத்தன் உயிர் பிடிக்கான் உயிராக என்றால் அன்றே விடமாட்டேன் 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 நானே விடமாட்டேன் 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 நானே படமுடியா துயரும் படமுடியாதரசே பெரியன் அருள் பெருஞ்சோதி பெருங்கருணை பெருமான் பெரும்புகளை பேசுதலே பெரும் புணந்தே பெரிய அருள் பெருஞ்சோதி பெருந்தருணை பெருமான் பெரும்புகழை பேசுதலே பெரும் புணந்தே ந்தவர் எல்லாம் துதிக்கின்றார் ஏழை துதித்தல் பெரிதல் அங்கே துதித்தில என்று எழுந்த அரிய பெரும் பேராசை கதல் பெரிதே அது என் அளவு கடந்திருக்கின்ற விரைந்தே உரிய அருள் முதலித்தே நினைத்து தப்பித்தருள்ள முதழித்தே நினைத்து திப்பி தருள்வாய் கழி கழித்தோங்க ஓங்கு நட தரசே உலகமெல்லாம் கழித்தோங்க ஓங்கு நட தரசே படமுடியாதினி துயரும் படமுடியாதரசே கவலையெல்லாம் தவித்து மிக கழிப்பினோடு நிலையே கை குவித்து கண்களின் நீர் கணிந்து சுரந்திடவே கவலை எல்லாம் தவித்து மிக கழிப்பினோடு நினையே கை குவித்து கண்களில் நீர் கழிந்து சுரந்திடவே சவலை மனச்சலனம் எல்லாம் தீந்து சுகமயமாய் தானே தானாகி என்ப தனி நடஞ்செய்யினைத்தாள் சீ மாலை வணிந்து வணந்தணிந்து தானாகி நாடு தருணம் இது தானே குவலைய தாரதிசைக்கு எழுந்தருளி வருவார் தாரரிசைக்க எந்தருளி வருவாய் குருவே என் குற்றம் எல்லாம் குணமாக கொண்டவனே குருவே என் குற்றம் எல்லாம் குணமாக கொண்டவனே படமுடியாதி துயரும் படமுடியாதே திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் தென்னாடுடி செவனையே போற்றி என்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி